Thanjavur மாவட்டம் பாபநாசம் தேவேந்திரகுல வேளாளர்நல அறக்கட்டளை சார்பில் மாணவர்களுக்கு கல்வி ஊக்க தொகை வழங்கும் நிகழ்ச்சி பாபநாசம் துர்கா மஹாலில் அறக்கட்டளை தலைவர் ஜெயவேல் தலைமையில் பொருளாளர் தேவராஜன் முன்னிலையிலும் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் செயலாளர் விஜயகுமார் அனைவரையும் வரவேற்று பேசினார். விழாவில் பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத்தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று உயர்கல்வி செல்லும் ஐம்பது மாணவ மாணவியர்க்கு தலா ஐந்து ஆயிரம் வீதம் கல்வி ஊக்க தொகை வழங்கப்பட்டது. விழாவில் புரவலர்கள் நத்தம் ஜெகதீசன், தஞ்சை கமலஜோதி கண்ணதாசன், மருத்துவர் புவனேஸ்வரி, தலைமை ஆசிரியர் நேரு, சென்னை ஓய்வு பெற்ற பொறியாளர் சேவு நடராஜன் மற்றும் பாபநாசம் வலங்கைமான் ஒன்றியத்தை சேர்ந்த மாணவர்கள், பெற்றோர்கள், சமூக ஆர்வலர்கள், தேவேந்திரகுல வேளாளர் நல அறக்கட்டளை உறுப்பினர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை அறக்கட்டளை ஒருங்கிணைப்பாளர் தங்ககண்ணதாசன் மேற்பார்வையில் உறுப்பினர்கள் செய்து இருந்தனர். கியூ நியூஸ் செய்திக்காக தஞ்சையில் இருந்து செய்தியாளர்.